இல்ல என்ன இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் நான் தரேன் நான் தரேன்.
இல்ல இல்ல ஒண்ணு இல்லம்மா, இது ஒரு நிமிஷம், இது ஒண்ணு இல்லைங்க, அது இது கொடுக்க அலௌடு.
நாங்க எந்த தப்பும் பண்ணலையே. தப்பு பண்ணலையே. நாங்க தப்பு பண்ணா நீங்க பண்றது நான் தானே கேக்குறேன். நான் வந்து
எதுவுமே கேட்காமலே நீங்க இப்படி பேசுறீங்க. நீங்க எதுவும் கேட்டுனா கூட பரவாயில்ல.
நாங்க ஒரு பெண்கள் வந்து போராட்டம் வந்துட்டு இது ஒரு தப்பா? என்ன பெண்கள் நாங்க நீங்க எங்களை ஏத்துறதுக்கு? சார் ஏன் சார் என்ன இல்ல என்ன இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் தரேன் நான் தரேன்.
இல்ல இல்ல ஒண்ணு இல்லம்மா, இது ஒரு நிமிஷம், இது ஒண்ணு இல்லைங்க, அது இது கொடுக்க அலௌடு கிடையாது.
இல்ல சார் ஓகே, நாங்க தப்பு எதுவும் பண்ணல மேடம். விழிப்புணர்வு தானே கொடுக்குறோம்.
இல்ல இல்லம்மா, இது இது வந்து ஒரு
இல்ல இல்ல மேடம், ஒண்ணு ஒண்ணு இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க மேடம்.
சரி, நீங்க வாங்க.
என்ன தப்பு பண்ணோம்? இல்ல இல்ல ஒரு நிமிஷம், என்ன தப்பு பண்ணோம்? பாருங்க, நாங்க எந்த தப்பு பண்ணலையே. எதுவுமே தப்பு பண்ணலையே. நாங்க தப்பு பண்ணா நீங்க பண்றது நான் நான் வந்து ம- இல்ல மறியலும் பண்ணல, போராட்டமும் பண்ணல. நீங்களும் ஒரு பெண்கள் தானே, நம்ம பெண்கள் பாதுகாப்புக்காக. இல்ல இல்ல நீங்க இல்லங்க, நான் நோட்டீஸ் தர மாட்டேன் பாருங்க, படிச்சு பாருங்க. மேம் ஒருத்தங்க படிச்சு பார்த்தா பாருங்க மேடம். நான் இல்ல மேடம், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இல்ல இல்ல நாங்க ஒண்ணுமே பண்ணல மேடம். நாங்க ம- பெண்கள் கிட்ட மட்டும் தான் இது கொடுக்க போறோம்.
அம்மா, இது பர்மிட்டட் பிளேஸ் கிடையாதும்மா, இந்த இடத்துல கொடுக்க கூடாது, புரிஞ்சுட்டீங்களா? பர்மிட்டட் பிளேசஸ் நீங்க பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து இது பண்ணுங்க. அந்த இது வாங்கிக்கோங்க. இதுக்குன்னு பர்மிட்டட் பிளேஸ் இருக்கு, நீங்க அந்த இடத்துல பண்ணுங்க. அந்த பேனர் வாங்கிக்கோங்க.
சார் நாங்க எதுவுமே பண்ணலையே சார். நாங்க ஏதாவது பண்ணா நீங்க இது மாதிரி பண்றதுல ஒரு நியாயம் இருக்கு. நாங்க எதுவுமே பண்ணல. நீங்களும் ஒரு பெண்கள். இல்ல இல்ல ஒரு நிமிஷம். கரெக்ட் தான் மேடம், கரெக்ட் தான். நாங்க எதுவுமே பண்ணல மேடம். அந்த இது வந்து பெண்களோட தப்பு பண்ணல. நாங்க இப்பதான் வரோம். நாங்க ஏதாவது இடத்துல இருந்தா சொல்லுங்க. நாங்களும் பெண்கள், நீங்களும் பெண்கள் தான். நீங்களே இந்த மாதிரி பண்ணா
சரி விடுங்க, பொறுமையா இது பண்ணாதீங்க.
உமன் போலீஸ் மேலே போங்க. மேலே மினி ஏறுமா ஏறுமா நீ மேலே ஏறுமா. ரெண்டு பேரும் நீங்க வெளியில ஏறுங்க.
ஒ- ஒண்ணு நீங்க எதுவும் பண்ணலாமா, உங்களை விசாரிச்சுட்டு அனுப்பிச்சிருவாங்க, போங்க.
இல்ல, எதுவுமே கேட்காமலே நீங்க இப்படி பேசுறீங்க. நீங்க எதுவும் கேட்டுனா கூட பரவாயில்ல.
சரி ரைட், ஓகே.
பொதுவா பேசுறீங்களே, நீங்க இப்படி பண்றீங்களே.
சரி உள்ள உள்ள போங்க, ரெண்டு பேரும் ஏறுங்க. இப்ப நம்ம லோக்கல்
செய்யல, செய்யாம நாங்க மறியல் எதனா பண்ணா பரவாயில்ல. எதுவுமே செய்யாம நாங்க ஒரு பெண்கள் வந்து போராட்டம் வந்துட்டு இது ஒரு தப்பா? என்ன செஞ்சோம் நாங்க? நீங்க எங்களை ஏத்துறதுக்கு நாங்க என்ன பண்ணோம் இப்ப?
நீங்க எங்களை பேச விட்டீங்களா? நீங்க எங்களை பேச விட்டீங்களா?
நீங்க
நீங்க எங்களை பேச விட்டீங்களா?
நாங்க உள்ள வரோம் மேம்.
நீங்க எங்களை எதுவுமே பேச விடல.
நீங்க எப்படி எங்களை ஜீப் வண்டியில ஏத்துறீங்க?
நீங்க எதுவுமே கேட்கல. எங்களை எங்களை பேச விட்டீங்கன்னா நாங்க பேச முடியும்.
நாங்க என்ன அக்யூஸ்டா? நாங்க என்ன அக்யூஸ்டா சொல்லுங்க?
நீங்க பேச
இல்ல, நாங்க நீங்க எப்படி ஒரு பெண்ணை வந்து எப்படி நீங்க வண்டியில ஏத்துவீங்க? போலீஸ் வண்டியில நீங்க எப்படி ஏத்துவீங்க? மேம், நாங்க இன்னும் எதுவுமே செய்யலையே.
அமைதியா இருக்க சொல்லுங்க. இதெல்லாம் கண்டுக்க போங்க, உள்ள போங்க.
போட்டு போட்டு போட்டு.
வா வா வா.